Film today நேயர்கள் வெங்கடேசன் பணிவான வணக்கங்கள். பொங்கல் திருநாளை முன்னிட்டு ரஜினியோடைய வீட்டிலிருந்து நிறைய ரசிகர்கள் தலைவா தலைவா அப்படின்னு கத்துறாங்க. அப்போ ரஜினி வந்து வெளியே கை காட்டு போகிறாரு. அப்போ ரஜினி வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை எழுப்புறாங்க. ஏன் ஏன் அப்படி கத்தி நிற்கிறீங்க, நல்ல நாள் அதுமா ஒரு கோலம் போட விடல, எப்போ பார்த்தாலும் இங்கே வந்தே கத்துறீங்களே, எப்போ எங்களுக்கெல்லாம் நிம்மதியாக இருக்க முடியாதா, நாங்கள் ஒரு வயதானவங்களாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு செய்தி வந்து வைரலாக போச்சு. ரஜினி கூட அது ஒரு மனத்தாங்களை ஏற்பட்டுச்சு. என்னடா அது பக்கத்து வீட்டுக்காரங்களாம் தொந்தரவு கொடுக்குற மாதிரி இவங்க பண்ணுறாங்களே, நம்ம வர வேணான்னு சொன்னாலும் இவனுங்க கேட்க மாட்டேன்றாங்களே, வந்துடுறாங்களே, என்னால் வெளில வந்து தலையை காட்டு போனால் தான் இவங்க போவாங்கன்னு ரஜினியும் அரை மனதுடன் வெளியில் வந்து கை காட்டு போகிறார். அப்போ என்ன எல்லாமே பொது வழியில் வைக்கிறாங்க, யாரையும் வர வேணான்னு ரஜினி சொன்னாலும் சில பேர் வந்துடுறாங்க, இல்லை அவங்கள வந்து திருப்பி போக சொன்னாலும் போக மாட்டேன்றாங்க, தலைவரை பார்த்து தான் போவோம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி தான் நீங்கள் ஒரு ரசிகர்கள் பார்த்து தான் ஆகணும்னா நீங்கள் எதனா ஒரு பொது வழியில் கல்யாண மண்டபத்திலையோ இல்லை வேறு எதனா வச்சு உங்களோட ரசிகர்களை சந்திச்சுக்கோங்க, இங்கே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இடையூறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. இதே வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னா போயஸ் கார்டன் உள்ள இப்படி யாருன்னா நுழைய முடியுமா, பப்ளிக் யாருன்னா நின்று இப்படி கத்த முடியுமா, தலைவா தலைவான்னு கத்த முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இது ஒரு பக்கம். எதுக்கு இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, ரசிகர்கள்லாம் வரவேணாம் வரவேணாம், வீட்டிலே இருங்க, பொங்கல் விழாவோ தீபாவளியோ என் பிறந்த நாளுக்கு யாரும் இங்கே வராதிங்க, நான் எங்கள் ஊர்லேயே இல்லைன்னு ஒவ்வொரு முறையும் ரஜினி சொல்லுகிறார். நீங்கள் ஒரு கடந்த 5 வருடங்களுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா ரஜினியோட பிறந்த நாள் அன்றைக்கி டிசம்பர் டைமில் அவர் ஊர்லேயே இருக்க மாட்டார், வெளிநாடு போயிடுவார். ஏன்னா இங்கே ரசிகர்கள் தொல்லை தாங்க முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே அறிக்கை கொடுத்துருவார். நான் வந்து வெளிநாட்டில் ஷூட்டிங்கில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், இல்லை இமயமலையில் இருக்கிறேன், யாரும் வர வேணான்னு சொன்னோன்னா கொஞ்சம் கம்முன்னு இருந்துச்சு. இப்போ அவர் உடல்நிலை கருதி அதிகமாக அவர் பிரயாணம் பண்ணாமல் இருக்கிறதுனால ரசிகர்கள் வந்துடுறாங்க. அதாவது தானாக சேர்ந்த கூட்டம். இந்த பக்கம் அப்படியே வாங்க, அப்படியே விஜய் வந்தீங்கன்னா அவர் இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாஸ்டர் படத்தில் அவர் வீட்டுக்கு வந்து அமலாக்கத்துறையும் இன்கம் டேக்ஸு ரைடு வந்தோடனே நெய்வேலியில் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த ஷூட்டிங் அப்போ என்ன பண்ணுறாருன்னா திடீர்னு வெளியில் வராரு. அந்த டைம் வந்து விஜயோடைய ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்ணி விஜயை கூட்டிகிட்டு போய் வருமான வரித்துறை சோதனை வந்து அவங்க வீட்டில் நடத்தினாங்க, உங்களுக்கு தெரியும். அது சம்மந்தமான அவருக்கு வந்து அபராதத்துடன் வட்டியுடன் சேர்ந்த அபராத தொகையும் வந்து இன்கம் டேக்ஸ்லாம் கட்டினார். இது ஒரு கதை. அதுக்கு முன்னாடியே அவர் வந்து ரோஸ் ராயல் கார் வந்து இறக்குமதி பண்ணதுக்கு நான் வந்து டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு ஒரு சர்ச்சையில் மாட்டி அதுக்கப்புறம் நீதிமன்றம் கூட்டு வாங்கி கட்டினார். அது தனி கதை. இவர் ரஜினி வந்து ரசிகர்கள் வராதிங்க வராதிங்கன்னு சொல்கிறார் பாருங்க. இவர் தனக்கு ஒரு பிரச்சனை வருமான வரித்துறை வந்தாருன்னா உடனே வெளியில் வந்து ஒரு செல்ஃபி எடுத்து அடிக்கிறது. அடுத்தது பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி காட்டணும்னா அங்கே இருக்கவங்கெல்லாம் கத்துறது தலைவா தலைவான்னு கத்தணும்னா அதை செல்ஃபியில் போட்டு பதிவிடுறது.
இப்போ அதே மாதிரி இப்போ அவர் நடிச்சிட்டு இருக்க கோட் படத்துக்கும் மீசை இல்லாமல் அந்த கெட்டப்போட வெளியில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டில்ல ஒரு செல்ஃபி எடுத்து உடனே அவர் பதிவு பண்ணியிருக்கார். அப்போ ரஜினிக்கு வர்றது தானாக வந்த கூட்டம், இவங்க வாலண்டியரியாக விஜய் வந்து செல்ஃபி எடுக்க போகிறாரு, விஜய் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வெளியே வந்து ரசிகர்களை சந்திக்க போகிறான்னு ஒரு பூமை கிளப்பி விட்டோன்னே ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கிறவன் எல்லாம் குவிஞ்சிருந்தோன்னா அது செல்ஃபி எடுத்து அவர் பதிவிடுறாங்க. அப்போ எதுக்கு இந்த பதிவு இங்கே செய்ய விரும்புகிறேன்னா, ஒருத்தர் வரவே வேணான்னு சொல்லி இவங்க வராங்க, ஒருத்தர் வந்து வர வைக்கிறார் எல்லாரையும் வாலண்டியரியாக. இது அரசியல் நிகழ்வாக நீங்கள் பார்க்குறதா இல்லை ரசிகர்களை திருப்திப்படுத்தா பார்க்குறதுன்னு அந்த கண்டென்ட் உள்ள வரல. வர வேணான்னு ஒரு நடிகர் சொல்றார் ரஜினிகாந்த், அதை மீறி வருகிறார்கள். இவர்களை கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும், நான் ஒரு பிரச்சனையில் இருக்கேன், அரசாங்கம் பார்த்தீங்களா, மத்திய அரசு மாநில அரசு எங்களெல்லாம் தொட முடியாது பார்த்தீங்களா, செல்ஃபியில் எவ்வளோ பேர் நிற்கிறோம் பார்த்தீங்களா அப்படின்னு மாஸ்டர் படத்தில் போய் இன்கம் டேக்ஸில் செல்ஃபியில் இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து வரப்ப செல்ஃபி எடுத்து நெய்வேலியில் போட்டார். ஆனால் அவர் செல்ஃபி எடுத்து போட்ட மறுநாள் தான் அவர் வீட்டில் கொண்டு போய் வச்சு இன்கம் டேக்ஸ் அபராதம் போட்டாங்க. அது தனி கதை. இப்போ என்ன பண்ணுறோன்னா, அரசியல் நிகழ்வுகளுக்காக மற்ற ரஜினி சந்திக்கிற மாதிரி நம்மளும் சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிட்டு நான் ரசிகர்களை சந்திக்க போகிறேன்னு சொல்லி ஒட்டுமொத்த ரசிகர் பட்டாத்திலே அங்கே வர சொல்லி அங்கேருந்து செல்ஃபி எடுத்து பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கூட்டம் என் பின்னாடி இருக்குன்னு சொல்லி ஒரு பம்மாத்து வேலையை திரு விஜய் பண்ணுகிறாரா அப்படின்னு சொல்லி வலைதளத்தில் எழுதுறாங்க. ஒருத்தர் கூட்டத்துக்கு எந்த பிறந்தநாளுக்கு வராதிங்க, பொங்கலுக்கு வராதிங்க, தீபாவளிக்கு வராதிங்க, ப்ரைவசி கெடுதுன்னு உடல்நிலை சரியில்லைன்னு ஒருத்தர் சொல்கிறாரு, மீறி வராங்க. இங்கே இருக்கவங்கள வாலண்டியராக வர வச்சு ஃபோட்டோ எடுத்து வெளியில் போட்டு என் பின்னாடி எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்ற மாதிரி ஒரு செயற்கையான ஒரு ரசிகர் மன்ற கூட்டத்தை கூட்டுகிறார் திரு விஜய் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுது. அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் இயற்கையாக கூட்டுறீங்களோ செயற்கையாக கூட்டுறீங்களோ இந்த ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் மட்டும் நீங்கள் மட்டும் திங்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு ரசிகர்களாக ஒருத்தர் இவ்வளோ பேரை கூட்டம்னா அவருடைய வாழ்வுக்கு நான் ஏதோ ஒரு என்னால் முடிஞ்ச பணியை செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு நிகழ்வை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா சந்தோஷம். அதை விட்டு ஒரு காக்கா கூட்டமாக அரசியல் கூட்டமாக மத்திய அரசு நான் பயமுறுத்துகிறேன், என் பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு காட்டுவதற்காகவோ, இல்லாட்டி இந்த தமிழ்நாடு அரசுக்கிட்ட என்னை தொட்டிங்கன்னா நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தை நீங்கள் பதில் சொல்லணும் அப்படின்ற பயமுறுத்துறதாகவோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து கூடிய விரைவில் அது வந்து காணாமல் போயிடும். இது மக்கள் மனதிலும் எடுபடாது அப்படின்றது தான் கசப்பான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.